சபாநாயகரின் அனைத்து நடவடிக்கைகளையும் நிறுத்துமாறு கோரிக்கை விடுப்பு. இலங்கையின் சபாநாயகர் அசோக சாபுமல் ரன்வலவுடனான அனைத்து நடவடிக்கைகளையும் தற்காலிகமாக நிறுத்துமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கோரிக்கை விடுத்துள்ளது. பெரமுனவின் யாழ்ப்பாணம் மாவட்ட அமைப்பாளர் கீதநாத் காசிலிங்கம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். அவரது கல்வி தகுதிகள் தொடர்பான பிரச்சினைக்கு மத்தியிலே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தனது தொகுதிகளை தவறாக கூறிய சபாநாயகர் ஒருவர் இலங்கையில் இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் இந்த வெளிப்படையான மோசடிக்கு பொதுமக்கள் விளக்கத்திற்கு தகுதியானவர்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதிரடியாக குறைக்கப்பட்டுள்ள மகிந்தவின் பாதுகாப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை நீக்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன விஞ்ஞாபன மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்தார். பத்தொன்பது வருடங்களுக்கு பின்னர் போலீஸ் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட தண்டனை. வீடு ஒன்றுக்குள் புகுந்து குடியிருப்பாளர்களை அச்சுறுத்தி போலீஸ் அதிகாரிகளைப் போல ஆள்மாறாட்டம் சொத் செய்து சொத்துக்களை நாசம் செய்த நான்கு போலீஸ் அதிகாரிகளுக்கு பத்தொன்பது வருடங்களின் பின்னர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை நீதவான் லுசாக குமாரி தர்மகீர்த்தி இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஹொகபஸ் தலாவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் வசிப்பவர்களை அச்சுறுத்திய குற்றச்சாட்டின் பேரில் பக்கியவல போலீஸ் அதிகாரிகளைப் போல் ஆர்மாட்டம் செய்து சொத்துக்களுக்கு நாசம் ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை விமான நிலையத்தில் கைதான தமிழ் பிரித்தானிய பிரஜையின் விடுதலையில் நெருக்கடி. இலங்கையில் கடந்த வாரம் பிரித்தானியாவில் வாழும் ஈழத்தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிரித்தானியாவின் மூத்த சட்டத்தரணி அருண் கருணாநாதன் தெரிவித்தார். சீருடைகளை பெற்றுக்கொள்ளும் நிகழ்விற்கு தாமதமாக வந்த பிரதமர் ஹரிணி. சீன அரசாங்கத்திடமிருந்து கையளிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான சீருடைகளை பெற்றுக்கொள்ளும் நிகழ்வுக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஒரு மணி நேரம் தாமதமாக வந்துள்ளார். இதன் காரணமாக அந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த சீன தூதுவர் வேறு பணிகள் உள்ளன என தெரிவித்து நிகழ்விலிருந்து வெளியில் சென்று பின்னர் மீண்டும் சிறிது நேரத்தின் பின் வருகை தந்துள்ளார். சீன அரசாங்கத்திடமிருந்து இலங்கைக்கு நன்கொடையாக பெறப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை சீருடை துணிகள் சீன தூதுவரினால் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் நேற்று உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. யாழில் மூடப்படவுள்ள நலன்புரி நிலையம். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இயங்கி வரும் ஒரேயொரு நலன்புரி நிலையமும் இம்மாத இறுதிக்குள் மூடப்படவுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமான மருதலிங்கம் பிரதீபன் உறுதியளித்துள்ளார். பிரித்தானிய தூதரகத்தின் சமாதானத்தை கட்டியெழுப்புதல் மற்றும் மனித உரிமைக்கான முதன்மை செயலாளர் ஹென்றி டொனாடி இன்று யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரை சந்தித்து கலந்துரையாடிய போதே இவ்வாறு குறிப்பிட்டார்.
தமிழக கடற்தொழிலாளர்களுக்கு எச்சரிக்கை. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபடும் தமிழக கடற்தொழிலாளர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை கடற்படையினர் தீவிரப்படுத்தியுள்ளதாக கடல் தொழில் நீரியல் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்த வாரம் இந்திய விஜயத்தின் போது இந்திய இலங்கை கடற்தொழில் பிரச்சினை உட்பட இந்திய அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவார் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தமிழர் பகுதியில் திடீர் முற்றுகைக்குள்ளான உணவகங்கள். அம்பாறை சாய்ந்தமருது பிரதேச உணவகங்களில் திடீர் பரிசீலனை நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிற்குட்பட்ட உணவகங்களிலே இவ்வாறு திடீர் பரிசீலனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த வகையில் உணவகங்கள், வெதுப்பகங்கள், மரக்கறி மீன் விற்பனை நிலையங்கள், பலசரக்கு கடைகள் மற்றும் இனிப்பு கடைகள் என்பன பரிசீலிக்கப்பட்டுள்ளன. இதன்போது பழுதடைந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டதுடன் சில நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு சட்டத்திற்கு எதிரான அனுரவின் குரல். தற்போது நடைமுறையில் இருக்கும் சிக்கல்களுக்கு அனுர அரசாங்கம் தீர்வு காணாவிட்டால் நாடு பாதகமான நிலையை நோக்கி செல்வதை யாராலும் தடுக்க முடியாது என்று சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார். மேலும் அனுர தலைமையிலான புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.